என்ன பதில் கழிச்சு விட்டாரு சொல்லுங்களா ஏக என்ன வெக்கக்கேடா இருக்குது நீங்க ஒரு கேள்வி கேக்குறீங்க நான் சொல்றத கேளுங்க இவ்வளவு நடந்துருக்குல இதெல்லாம் என்ன சொல்றாரு தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில் சொல்றாரு இதை வருஷம் முறை தானே சொல்லிட்டு இருக்காரு இதை கேட்கறதுக்கு நான் அமர்ந்துட்டு இருக்கணுமா இதை தடுத்து நிறுத்ததுக்கு என்ன பதில் சொல்ல அதை கேட்கலாம் அதை விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் குற்றவாளிகளை கைது செய்கிறோம் இது எல்லா ஆட்சியிலும் செய்யறாங்க இதுக்கு என்ன போய் நீங்க முதலமைச்சர் அதுக்கு வேண்டியது இது எப்படி தடுக்கப்படுவது அதுதான் முக்கியம் அந்த கேள்விக்கு ஏதாவது பதில் சொல்றாரா இல்லையே நாங்க பயந்துட்டு வரலைங்க எங்களை பேச அனுமதிக்காத காரணத்தினால் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை எடுத்து சொன்னா இந்த அரசாங்கம் காலி ஆயிரும் இந்த அரசாங்கம் இருக்காது காணாமல் போய்விடும் தான் பயந்துக்கிட்டு எங்களுடைய பேச்சை கேட்க முடியல எங்களுடைய பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல அதனாலதான் நாங்க வந்து மொழிய இந்த அரசாங்கத்தை கண்டு பயப்படுகின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல என்பதை பலமுறை நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறோம்